பெரிய கட்சியோட கொடி பறக்குது, நம்ம வெற்றி நம்மளது, விநாயகர் சொல்லி போட்டாச்சுன்னு சொல்லி இவர் தானே பாடினாரு, நாமளே கொடி பிடிச்சிட்டு ஏப்பா
ஒன்றும் சைலண்ட் சார்.
சார். அதே திண்டுக்கல் சீனிவாசன்
இருங்க இருங்க, நான் ஒன்றே சொல்றேன், இது அவங்களே கொடி பிடிச்சிட்டு அவங்களே செய்கிற காரியங்கள் இது.
அந்த நாமக்கல் நடந்த
இருங்க நான் சொல்லிடுறேன். ராசிபுரம் அங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக ஒருத்தரை நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் வந்து ராசிபுரத்தை சார்ந்தவர், திருச்செங்கோடு. அவர் இடத்திலே சொல்கிற போது, சென்னையில இருந்து நான் கோவைக்கு வருவதும் அவர் பூனாவுக்கு செல்வதற்காக அந்த விஐபி லான்ச்சில் இருக்கிற போது அவர் சொன்னார், உங்களால் கொடி பிடிச்சிட்டு கொடியை இது பண்ணதெல்லாம் நாங்கள் போட்டோ எடுத்து வச்சிருக்கோம். பரவாயில்லையா?
அப்ப அன்னைக்கு
அன்னைக்கு இல்லை, அவர் சொன்னது என்ன இடத்துல, பூனாவிற்காக ஒரு மீட்டிங்காக அவர் போறாரு, டிஃபென்ஸ் மீட்டிங்க்கு. நான் இங்கே கோயம்புத்தூர் வரேன். அப்போ அவர் சொன்ன வார்த்தை, இப்போ ராஜ்யசபா உறுப்பினர் இடத்துல அது நடக்கட்டும், அது விட்டுருங்க. ஆகவே இவங்களே இதை சொன்னாங்க. அப்போ கூட்டணி இருந்தால் மகிழ்ச்சி, தனித்து நின்றால் இன்றைக்கு நம் வீர விமர்சனத்தை வீசுவது என்னது என்பது நியாயமாக இருக்காது.
அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு சார், டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவரா இருக்கவே தகுதி இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனத்தை கடுமையா வச்சிருக்காரு சார்.
இல்லை, எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாரும் இருங்க, எல்லாரும் இருங்க, எல்லாரும் இல்லை இல்லை இல்லைங்க. கட்சி தலைவராக இருப்பதற்கும் யார் தகுதி இருக்கிறார் என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள், இவர்கள் அல்ல. அப்படி என்றால் வெற்றி பெற்றிருக்க வேண்டும் எல்லோரும். அவர் வேண்டுமென்றாலும் வெற்றி பெறுவோம்னு சொல்லிட்டு அதை பற்றி தப்பு இல்லை, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பது மக்கள் முடிவு. நீங்கள் எங்கே வேணாலும் கேட்டு, உங்கள் வீட்டில் யார் சொல்ற என்ன சொல்றாங்க சொல்லுங்க. வீட்டில் பெண்கள் என்ன சொல்றாங்க, உங்கள் வீட்டில் மிஸ்ஸஸ் சொல்றேன் என்ன சொல்றாங்க சொல்லுங்க. மனச்சாட்சியோட சொல்லுங்க, என்ன சொல்றாங்க? vijay கோட்டு போடணும்னு சொல்றாங்களா இல்லையா? tvk சொல்றாங்களா இல்லையா? உங்கள் வீட்லயே சொல்லுங்க, எல்லாம் மனச்சாட்சியோட. உங்களை கேட்குறேன். அவர் பின்னால் தலையாடிட்டாரு. நீங்க எல்லாம் இல்லை விருப்பமான 6ஆம் தேதி தான் நான் சொல்லிட்டேன், அனௌன்ஸ் பண்ணி வச்சுங்களேன்.
விருப்பம் எப்ப சார் வாங்குறாங்க?
நீங்க எப்ப தர்றீங்க?
6ஆம் தேதி தான்.
6ஆம் தேதி.
சார், மத்திய பட்ஜெட் பத்தி தவெக கருத்து என்ன?
இல்லை, பட்ஜெட் பற்றி வந்து பொதுவாகவே வந்து தவெக கருத்து தனிப்பட்ட முறையிலே நீங்கள் கேட்கக்கூடாது. நாங்கள் புதிதாக துவங்கிய இயக்கம், இன்னும் எங்களுடைய இயக்கத்தை வலிமைப்படுத்த வேண்டியிருக்கிறது, தமிழகத்தை ஆள வேண்டியிருக்கிறது. ஆளுகிற போதுதான் அந்த கருத்துக்கெல்லாம் பரிமாற வேண்டியிருக்கிறதே தவிர இப்போது அந்த சூழ்நிலைகள் இல்லை.
பொங்கலுக்கு பிறகு முக்கியமான தலைவர்கள்லாம் வருவாங்கன்னு சொன்னீங்க. இது வரைக்கும் யாருமே.
நீங்க வந்துட்டீங்களா, போதாதா? நீங்க வந்து நின்றுருக்கீங்களா, அதே போதும் எங்களுக்கு.